வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். சரவணா ஸ்டோரில் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து
இந்த யானை பொம்மை வந்து பார்க்க வந்துட்டோம். இந்த மைக் வரல.
ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா? சரவணா ஸ்டோர் உள்ளே என்ட்ரு ஆனதுமே எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க தானே வருவோம். நாங்கள் அப்படி வரல. எடுத்ததுமே சரவணா ஸ்டோருக்கு கீழே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் மாதிரி இந்த பொம்மை கூட விளாண்டுட்டு இருக்கோம். ஒரிஜினல் ஆமை.
இந்தாங்க உங்க பாப்பா.
இது என் பாப்பாவாம். என்னத்த சொல்ல. பெனா சரி, பெனா ஹாய் சொல்லு. பெனா பெனா சே ஹாய். பெனா ஹாய் ஹாய். அம்மா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே பேண்டான்னு வச்சுக்கோ, சரவணா ஸ்டோர் நாரி போயிடும்.
சூப்பரா இருக்கு. வாங்கி கொடுப்பேன்.
எல்லாம் பண்ண வச்சுக்கோ கையில.
எல்லா பொம்மையும் லிப்ஸ்டிக் பூரா ஒட்டுது. வேணா பாண்டா குடுப்பா, தூக்கி கொடுப்பேன், தூக்கி கொடுப்பேன். அது என்னது?
ஐயோ, இந்த பொம்மை அழகா இருக்குது, கியூட்டா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஜாலியா இருக்கு. இதான் புள்ளிமான். சிசி புள்ளிமான் சிசி புள்ளிமான் புள்ளி இல்லாத மான் இருக்கும். ஐயோ அழகா இருக்குது. எது எதை எடுக்கிறதுனே தெரியல. என்ன சிசி எனக்கு வாங்கித்தா சிசி, ஏதாவது ஒரு பொம்மை வாங்கித்தா சிசி.
ஆல்ரெடி மூணு பண்டம் இருக்கு, பேசாம இரு.
சிசி சிசி இந்த மாதிரி வாங்கித்தா சிசி.
ஐயய்ய,
இது அழகா இருக்குது, இது அழகா இருக்குது. சிசி சிசி வாங்கித்தா சிசி. இது
அதான் ரெண்டு பேர் இருக்கீங்க. நீ எதுக்கு வர?
யானை பொம்மை கியூட்டா இருக்கு.
அது அவங்க பாப்பா, அவங்க பாப்பா. நீ எதுக்கு வந்துக்கிற? ப்ரோ
வேணா சிசி, வேணா சிசி, வேணா
சங்கட்டமா இருக்கு அந்த பொம்மைய பார்த்தா.
இதான் வேணா, இதான் வேணா, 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 வேணாம்,
வேணா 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 வேணாம். மூணு வாட்டி மூணு வாட்டி காதுல சொல்லு.
இதான் வேணா, வேணாசி, வேணாசி, வேணாசி,
நீ நான் சொல்லிக்கிறேன். வேணா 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 வேணா.
வேணா.
இங்க
இல்ல புரியல, பேர் வச்சிட்டாங்க எனக்கு. கியூட், எல்லா பொம்மையும் அழகா இருக்கு.
கிளி இருக்கு, கிளி.
அக்கா இங்கே பாரு.
ஐயோ இது
ஐயோ, கேமரால
ஏய், இந்த பொம்மைய பாரு, கியூட்டா இருக்கு.
குள்ளநரி திருடவே கூடாது. அந்த பொம்மை, அந்த பொம்மை இங்க பாரு,
குள்ளநரி திருடவே கூடாது. இந்த நான் வாயில வச்சுக்கோ.
இந்த பொம்மை கியூட்டா இருக்கு பாரு.
வா இங்க பாரு, இங்க பாரு. இது வால். இது வந்து
அசிங்கமா கேட்டு கியூட்டா இருக்கு. கியூட்.
பால் வாங்கி தர சிசி. எதுவுமே வாங்கி தர மாட்டேன் காலைக்கு. அவளுக்கு கூட நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல. எனக்கு ஒரிஜினல் கேட்டு பாருங்க.
இங்க பாரு, ஸ்கை ப்ளூ கலர் பொம்மை, யானை பொம்மை. ஆனா இதை பார்த்தா சங்கடமா இருக்கு, வேண்டாம். இல்ல, நீ யானை பொம்மையே இதை காட்டாத. யானை பொம்மை.
இந்த பொம்மையெல்லாம் பார்க்க பைத்தியம் ஆயிட்டு இருங்க, காட்டுறேன். இங்க பாருங்க.
ஆமா, அங்க பா அக்கா வாத்து.
ஈ கியூட்டு வாத்து. எல்லாம் பொம்மை செக்ஷன்ஸ், சின்ன பிள்ளைங்க செக்ஷன்ஸ்.
இது ரெண்டு ஒன்று
ஈ யூனிகார்ன் சிசி பாரு சிசி, யூனிகார்ன்.
எனக்கு இந்த பொம்மை பிடிச்சிருக்கு. இந்த பொம்மை கியூட்டா இருக்கு.
வாங்க. ஏய் பனியன் எடுக்க வந்தா என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
கியூட் பாப்பா.
ஏய் எங்க அம்மாவை காணோண்டி, எங்க அம்மாவை காணோண்டி.
தொலைச்சிட்டோம் நம்ம.
ஏய் தெரியாதுடி, பாருடி எங்க போச்சுன்னா. ஏய் அது தெரியாது, தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கன்னு பாரு. நீங்க வா. ஏய் திட்ட போறாங்கடி. சிசி போன நோண்டினா போனதுக்கு எரிஞ்சிருவேன்.
Okay okay okay.
நீ நான் இல்லல.
பாத்தி
சரவணா ஸ்டோர்ல இருந்து பாருங்க மக்களே. ஹாய் மக்களே.
ரம்ஜான் வந்து பெனாசிரிக்கு தான், தமிழுக்கு.
Advance happy Eid Mubarak.
Eid Mubarak.
ஆமா. கம்மல பாரு.
அன்னத்தை பாத்தியா
இப்படி 9 மணி இருக்காச்சு.
சிசி நான் வாங்கின பர்ஃப்யூம் வேற லெவல்.
போடு காப்பி கேக்குது.
ஓ, இப்பயாவது உன் மேல வாசம்.
கம்ம கம்ம கம்ம. இந்தாப்பா, எடுத்துட்டு இருக்கோம்.
முடிஞ்சுச்சு டைம்.
முடிஞ்சு.
டைம் பார்த்தீங்கன்னா
சரவணா ஸ்டோர்ஸே பூட்டிட்டு வெளியே போங்கடான்னு அடிச்சு கத்தி விட்டாங்க எங்களை.
ஃபைனலி முடிஞ்சுச்சு, பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
Advance Eid Mubarak, happy Eid Mubarak.
எல்லாம் ஜாலியாக சந்தோஷமா கூப்பிடுங்க, கொண்டாடுங்க.